இப்போ நம்ம பாகர்கஞ்சில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கோம். ஸோ அந்த ஹோட்டலில் வந்துட்டு இன்டீரியர் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஹோட்டலோட நேம் அப்புறம் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹோட்டல் ரூம் வந்துட்டு டபுள் பெட் இருக்குது, கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. ஸோ கேமராவில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது, நேரில் பார்க்கும்போதே இதை விட சின்னதாக இருக்கும். ஸோ பாத்ரூம் ஓகேவாக இருந்தது, தண்ணி வந்தது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்கணும். ஸோ பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஒருத்தர் தங்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ கபோர்ட் பார்த்துட்டிங்கன்னா டிவி வந்துட்டு அந்த அளவுக்கு ஒர்க் ஆகலை. ஸோ ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா cupboard is well and good. So no need worry about that. சைனஸ்ஸா சைனீஸ்க்கு பதிலாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்காங்க. மெனு கார்டாக அது டென் ஓ கிளாக் வரைக்கும் ஃபுட் இருக்கும். ஆக்சுவலாக ஃபோன் வழக்கம் போல் எந்த ஹோட்டல்லையும் ஒர்க் ஆகாத மாதிரி எங்கேயும் ஒர்க் ஆகலை. ஏசி வின்டர் டைமில் அவசியமே கிடையாத ஒரு விஷயம், சம்மர் டைமில் அவசியமான ஒரு விஷயம். ஸோ எனிவேஸ் ரூம் பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருந்தது. ஓகே, ஜஸ்ட் ஒரு ஒன் நைட் நீங்கள் அவசரத்துக்கு வந்தீங்க அப்படின்னா பாகர்கஞ்சில் இந்த ஹோட்டல்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக புக்கிங் டாட் காமில் அந்த ஹோட்டலை புக் பண்ணியிருந்தோம். ஸோ இதை கேன்சல் பண்ண முடியாத ஒரே ரீசனால தங்க வேண்டியதாக போச்சு. ஸோ ஏன்னா புக்கிங் டாட் காமில் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் சப்போஸ் உங்கள் டெபிட் கார்டு கிரெடிட் கார்டில் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஹோட்டல் புக்கிங் நீங்கள் லைட்டாக பண்ணாலும் கேன்சலேஷன் ஃபீஸ் அவங்க வந்துட்டு கார்டில் அதை டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ பெட்டர் நீங்கள் வந்துட்டு கார்டில் நீங்கள் பேமெண்ட் பண்ணாத மாதிரி கேஷில் பேமெண்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஹோட்டல் செலக்ட் பண்ணிட்டா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ரூம் செக் பண்ணிவிட்டு ரூம் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். ஏன்னா கேன்சல் பண்ணால் கேன்சலேஷன் சார்ஜஸ் எதுவுமே பிடிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஸ்டேர்ஸ் நம்ம ஈஸியாக நடந்து வந்துடலாம். ஆனால் வயசானவங்க பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேர்ஸ் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் வந்துட்டு ஒரு ஹோட்டல் நீங்கள் புக் பண்ணும் போது டேரெக்டாக வந்துட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நெட்டில் ஃபோட்டோஸ்லாம் நல்லா தான் போட்டு வச்சுருப்பாங்க. பட் நேரில் போகும்போது அந்த கண்டிஷன்ஸ் தெரியும், ஹோட்டல் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் பே பண்ணாமல் ஹோட்டலுக்கு போயிட்டு ரூம் நான் பார்க்கணும், நான் செக் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஹோட்டல் பிடிச்சிருந்தா மட்டும் கீழே நீங்கள் பணத்தை கட்டுங்க. இல்லைனா வந்துட்டு ஹோட்டல்ஸ் புக் பண்ண தேவையில்லை. ஒரு ஒரு படியுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை படி அளவுக்கு ரொம்பவே பெருசாக இருக்குது. ஸோ நம்ம ஓகே, பட் பெரியவங்களுக்கு வந்துட்டு அதுவும் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு நடந்துட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஸோ இதுதான் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ரிசப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு மக்கள் ஜஸ்ட் நிற்கிற மாதிரி இடம் இருக்குது. சில இடத்துல அது கூட இருக்காது. இந்த இதே ஏரியாவில் ஆப்போசிட்டில் ஹோட்டல் மிலன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும். இதுதான் வந்துட்டு அந்த பாகர்கஞ்ச் ஏரியாவோட அந்த ஸ்ட்ரீட்டு. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம தங்கியிருந்த ஹோட்டல். ஸோ ஹோட்டல் பேர் நீங்களே பார்த்துப்பீங்க. ஸோ நான் சொல்ல விரும்பல, நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ மிலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம இருந்திருக்கோம். ஸோ நம்ம இருந்த ஹோட்டல் பேருக்கு வந்துட்டு சர்தக் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் தான் நம்ம வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒன் நைட் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப தூரம் வர தேவையில்லை. ரயில்வே ஸ்டேஷன் எதிரிலேயே உங்களுக்கு நிறைய ரூம்ஸ் இருக்கும். தெரியாதனமாக நம்ம வந்துட்டு பாகர்கஞ்சில் வந்துட்டு இந்த ஏரியாவில் வந்துட்டு புக் பண்ணதுனால நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ பக்கத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா ஹோட்டல் எதிர்த்தாப்புல சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்துட்டு பாகர்கஞ்சிலேருந்து ரொம்ப தூரம் வரணும். ஸோ ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாக newdelhirailwaystation எதிர்த்தாப்புல இருக்க ஒரு ஸ்ட்ரீட்டில் தான் வந்துட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது, ஷாம் கெஸ்ட் ஹவுஸ்னு சொல்லிட்டு. இது நம்ம ரெண்டாவதாக தங்கியிருந்த ஹோட்டல். ஸோ கம்பேரிட்டிவ்லி இது நல்லாவே இருக்கும். பத்தாவதுக்கு வந்துட்டு இந்த ஷாம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு நீங்கள் போகிறதா இருந்தால் newdelhi railway ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் நடந்தே போயிடலாம். ஸோ நீங்கள் நான் நீங்கள் நான் வந்துட்டு நான் newdelhi railway station பக்கத்துலேயே நீங்கள் தங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே ஸ்ட்ரீட்டில் இன்னொரு ஒரு ஹோட்டலும் இருக்குது, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து தங்கிடலாம். ஸோ இதுதான் வந்துட்டு அது ரிசப்ஷன். ரிசப்ஷன் பார்க்கும்போதே தெரியுது நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது, நல்லா வெயிட் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஹோட்டலில் தான் தங்குறதுக்காக நம்ம வந்துட்டு ரூம் புக் பண்ணியிருக்கோம். ரூம் நம்ம வந்துட்டு இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தோம், ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. So no problem with in that. Security செக்லாம் இருக்குது, பட் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹோட்டல் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் வந்துட்டு செக்இன் செக் அவுட் பண்ணிக்கலாம். எட்டு மணிக்கு காலையில் வந்தீங்கன்னா அடுத்த நாள் காலங்காலத்தில் எட்டு மணிக்கு நீங்கள் செக் அவுட் பண்ணால் போதும். இதே ஃபர்ஸ்ட் நம்ம தங்கியிருந்த சர்தாக் பேலஸ் அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வெறும் டுவெல் ஹவர்ஸ் தான். அதுவும் பார்த்துட்டிங்கன்னா newdelhi railway ஸ்டேஷன்லேருந்து அந்த சர்தாக் பேலஸ் ஹோட்டல் போகணுன்னா கிட்டத்தட்ட at least it will take around twenty minutes. So நீங்கள் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஆட்டோவில் போகிற மாதிரி இருக்கும். பேஸ்ட் ஆன் the traffic, traffic எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்துட்டு அஞ்சே நிமிஷம் தான். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எதிர்த்தாப்பில் வந்தீங்க அப்படின்னா ஷாம் கெஸ்ட் ஹவுஸ் வந்துடும். இது வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது வந்துட்டு செக் இன் செக் அவுட் இருக்கு. பழைய சர்தார் ஹோட்டலில் பார்த்துட்டிங்கன்னா ஒன்லி டுவெல் ஹவர்ஸ். காலங்காலத்தில் எட்டு மணிக்கு வந்தீங்கன்னா அப்போ ஐ மீன் மதியானம் ஒரு டுவெல் ஓ கிளாக் வந்தீங்கன்னா அடுத்த நாள் டுவெல் ஓ கிளாக் நீங்கள் வந்துட்டு செக் அவுட் பண்ணிடணும். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு டுவெல் ஹவர்ஸ். இப்போ நம்ம தங்கியிருக்க அந்த ஷாம் கெஸ்ட் ஹவுஸ் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஸோ எது உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது டெல்லியில் உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறதுக்கு. இந்த டெல்லி மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு கார்டு, டெல்லி மெட்ரோ கார்டு எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் சப்போஸ் டெல்லி மெட்ரோ கார்டு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு குத்துப் மினார் ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு மிஷின்லேயே நீங்கள் எல்லா வேலையும் பண்ணிடலாம். நீங்கள் அவ்வளோ தூரம் போய் க்யூவில் நிற்கணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. ஜஸ்ட் மிஷின்லேயே வந்துட்டு வேலை பார்த்துடலாம். பட்டேல் சௌக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்துட்டு ஒரு நாலு டிக்கெட் வாங்குறோம். டிக்கெட் வாங்கிட்டு யூபிஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேமெண்ட் மெத்தடில் நீங்கள் ஈஸியாக ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்கள் அமௌண்ட்டில் நீங்கள் டிக்கெட்டை வாங்கிக்கலாம். ஸோ ஈஸியாக வந்துட்டு ஸ்கேன் பண்ணுறதுனால இது எந்த வகையிலையும் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. ரொம்ப நேரமாக க்யூவில் வெயிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பத்தாவதுக்கு நீங்கள் சப்போஸ் கையில் காசு இல்லைன்னா கூட ஏடிஎம் வந்து எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்கள் செல்ஃபோன் யூபிஐ பேமெண்ட் இருந்தால் போதும், ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி டிக்கெட் எடுத்துடலாம். ஸோ நியூ டெல்லியில் நீங்கள் பெட்டர் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மிஷின்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. வெண்டிங் மிஷின்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும். எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லேயும் ஒரு ஒரு வெண்டிங் மிஷின் இருக்கும். U P I, credit card, debit card use பண்ணி நீங்கள் ஈஸியாக பே பண்ணிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு லாங் கியூ இருக்கும் எல்லா மெட்ரோலையும். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ மெட்ரோ ஸ்டேஷனில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ராஜீவ் சவுக் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க அந்த கொனாட் பிளேஸ் அப்படின்னு ஒரு ஏரியாவில் இருக்க நம்ம saravanabhavan ஹோட்டலுக்கு தான் நைட்டு சாப்பிட வந்திருக்கோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு குட் ஃபுட் எடுக்கணும், அதே டயத்தில் நான் வந்துட்டு நல்ல ஃபுட்டு நல்ல ஏரியா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதா இருந்தால் கொனாட் பிளேஸ் வந்துருங்க. ஏன்னா அந்த கொனாட் பிளேஸில் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஃபுட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு தோசை ஆர்டர் பண்ணியிருக்கோம். இரநூறுபா சொல்லுவாங்க, பட் இருந்தாலும் பரவாயில்ல, வெர்த்து. ஏன்னா நீங்கள் மற்ற ஏரியாலாம் போனீங்கன்னா ஹைஜீன் எதிர்பார்க்க முடியாது. ஹைஜீன் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும், கனாட் பிளேஸில் இருக்க அந்த saravanabhavanக்கு. ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ராஜீவ் சௌக் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க அந்த கொனாட் பிளேஸில் தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து அப்படியே கீழே நடந்து போனால் அண்டர் கிரவுண்டில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கும். ஸோ அப்படியே இப்போ நான் கொஞ்சம் தூரம் கழிச்சு நம்ம newdelhi railwaystation வந்துட்டோம். ராஜீவ் டெல்லியில் ஐ மீன் ராஜீவ் சௌக்லேருந்து newdelhi வரத்துக்கு ஜஸ்ட் வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் தான் மெட்ரோ ஸ்டேஷனில். ஏன்னா பக்கத்து ஸ்டேஷன் ராஜீவ் சௌக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் நம்ம newdelhi மெட்ரோ ஸ்டேஷன். ஆக்சுவலாக மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துலேயே newdelhirailwaystation இருக்குது. ஸோ நைட் டைமில் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த newdelhi ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம தங்கியிருக்க ஹோட்டலுக்கு போகணும்னா ஜஸ்ட் இந்த ரோடு, ஒரே ஒரு ரோடு தான் இருக்குது. அந்த ரோடை கிராஸ் பண்ணால் போதும், நீங்கள் ஈஸியாக வந்துட்டு நம்ம தங்கியிருக்க ஹோட்டலுக்கு போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக நியூ டெல்லியில் வந்துட்டு ரெண்டு சைடு இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஹோட்டல் லஹோரி மால் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஹோட்டல் லஹோரி மால் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்திருக்கிறது கரெக்டான சைடு. ஏன்னா ரெண்டு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று வந்துட்டு நியூ டெல்லியோட ஃப்ரண்ட் சைட், இன்னொன்று வந்து newdelhi ரயில்வே ஸ்டேஷனோட பேக் சைட். ஸோ நீங்கள் எந்த சைடு வந்திருக்கீங்கன்னு கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. நம்ம தங்கியிருக்க ஹோட்டலுக்கு வரணும்னா நீங்கள் இருக்கிற அந்த newdelhi ரயில்வே ஸ்டேஷன் வெளியில வந்துட்டு உங்களுக்கு ஹோட்டல் லஹோரி மால் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கண்ணுக்கு தெரியும், ஒரு போர்டு மாதிரி வச்சிருப்பாங்க. அது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கரெக்டான இடத்துல வந்து நிற்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் பின்னாடி போய் ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி போய் நிற்கணும். ஏன்னா முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு newdelhi ரயில்வே ஸ்டேஷன்ல ரெண்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு newdelhi ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்க ரோடை கிராஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம ஹோட்டலுக்கு ஒரு சின்ன சந்து இருக்கு. அந்த சந்தில தான் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். போற வழியிலே பார்த்தீங்கன்னா South Indian restaurants, North Indian restaurants நிறையவே பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். இப்போ நம்ம வந்துட்டு நைட் டைம் போயிட்டு அந்த ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் பகல் டயத்தில் அந்த newdelhi ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு மறுபடியும் நம்ம வந்துட்டு இப்போ ராஜீவ் சௌக் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ ராஜீவ் சௌக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரதா இருந்தால் இந்த இடத்துல உங்களுக்கு கொனாட் பிளேஸ் ஒன்று இருக்கும். ஸோ கொனாட் பிளேஸ் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்துட்டு இது ரிச்சான ஏரியா. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு க்ளீனாக ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. கொஞ்சம் போர்ஷான ஏரியா. ஸோ ராஜீவ் சௌக்லேயே வந்துட்டு நாலு எக்ஸிட் இருக்கு. நம்ம வந்துட்டு இருக்க எக்ஸிட் பார்த்தீங்கன்னா gate number six. Gate number சிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா பாலிகா பஜார் இருக்கு.
பாலிகா பசார் அப்படின்றது அண்டர் கிரவுண்ட் மார்க்கெட். ஸோ அந்த இடத்துல பார்த்துட்டீங்கன்னா ட்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக்கு, லெதர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த பாலிகா பசார் உள்ளே போயிட்டீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கும். நீங்களே பார்க்கலாம். Welcome to Palika பசார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு ஒரு ஒம்பது மணி வரைக்கும், இல்லை மேக்ஸிமம் சில டைம் நைட்டு எட்டு எட்டரை கூட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ காலைல வந்தீங்கன்னா உங்களுக்கு டெல்லியில் வந்துட்டு சீப்பான ஐட்டம்ஸ் நிறையவே பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த பாலிகா பசார் எங்கே இருக்குது அப்படின்னு கரெக்டாக கேட்டிங்கன்னா நம்ம டெல்லியில் வந்துட்டு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்து station Rajiv Chowk metro station. அங்கே மெட்ரோ ஸ்டேஷன் விட்டு வெளியில் இறங்குன உடனே பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் கேட் நம்பர் சிக்ஸ் கிட்ட பார்த்துட்டீங்கன்னா இந்த பாலிகா பசார் இருக்குது. இது அண்டர் கிரவுண்டில் இருக்குது ஆக்சுவலாக அந்த சூப்பர் மார்க்கெட்டு. ஸோ நீங்களே பார்க்கலாம், ட்ரெஸ் கடை நிறைய இருக்குது. அதை தவிர்த்து பார்த்துட்டீங்கன்னா எலக்ட்ரானிக் ஷாப்ஸ் இருக்கும். எல்லாமே வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி லோ பட்ஜெட்டில் இருக்கும். நீங்கள் சப்போஸ் நான் வந்துட்டு சரோஜினி நகர் போக முடியல, இல்லைன்னா நான் வந்துட்டு சோர் பசார் போக முடியல, இல்லைன்னா நான் மற்ற இடங்கள் நான் போக முடியல அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இது இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். இந்த இடத்துல வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி ப்ரைஸஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். நம்ம இப்போ வந்துட்டு மதியான டயத்தில் வந்திருக்கோம். ஸோ எப்பவுமே வந்துட்டு இது கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நம்ம வந்துட்டு வீக் டேஸ் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் காலியாக இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு கடைக்கு பக்கத்தில் போன உடனே பார்த்துட்டீங்கன்னா உங்களை கூப்பிட்டுருவாங்க, இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வீக் டே போனதுனால இங்கே நிறைய கடைகள் க்ளோஸில் இருந்துச்சு. இதே நீங்கள் வந்துட்டு வீக் டே போகாமல் வீக்கெண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா அவ்வளோ கூட்டம் அலமோதும். பத்தாவதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு கடைக்கு வெளியிலையும் பார்த்துட்டீங்கன்னா மக்கள், அதாவது அங்கே இருக்க அந்த ஸ்டாஃப் வந்துட்டு உங்களை கூப்பிட்டு இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வழியே பண்ணிடுவாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்ஜெட், அதாவது ஒரு பொருள் ஐநூறுரூபா அப்படின்னா அவங்க ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. கரெக்டாக வந்துட்டு ஒரு தௌசண்ட் ருபீஸ் வரும்போதே அவங்க நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க பேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கூட வந்துட்டு ரொம்ப ஒரு ஆயிரம் ரூபாய் விலை கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையான விலையே ஐயாயிரம் ஐநூறுரூவா தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்குறது உங்கள் கையில் இருக்க திறமை. ஏன்னா சில டைம் வந்துட்டு ஓவரா ப்ரைஸ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கே தெரியாமல் கம்மி பண்ணுறேன் அப்படின்னு பேரில் ஓரளவுக்கு கம்மி பண்ணிட்டு டக்குன்னு வந்துட்டு ஒரு மாடரேட் ரேஞ்ச் வந்துட்டு வித்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு ஒரு டூ ஓ கிளாக் ஆகுது. நம்ம வந்திருக்க டைம் வந்துட்டு வீக் டேல வந்திருக்கோம், பிப்ரவரி மந்த் வந்திருக்கோம். இதே நீங்கள் வந்துட்டு டிசம்பர் மந்த் வந்துடுறீங்க, இல்லைன்னா வந்துட்டு ஜனவரி மாதம் வரீங்கன்னா செம்ம கூலாக இருக்கும். அதாவது பகலிலேயே பார்த்துட்டீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் மேக்ஸிமம் ஒரு எயிட்டீன் டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு பிப்ரவரி மந்த்னால கொஞ்சம் கொஞ்சமாக சன் வந்திருக்குது. பத்தாவதுக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு வீக் டேஸ்னால கூட்டமே இல்லை. இதே நீங்கள் வந்துட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வரீங்க, வீக் டேஸ்லேயே வரீங்கன்னா கூட அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவ்வளோ கடைகள் இருக்கு. இந்த கார்னர் பிளேஸ்ல நீங்கள் நடக்க ஆரம்பிச்சீங்க, இந்த பில்லர்ஸ்ல நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா இது ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே நடந்து வந்தீங்கன்னா இப்போ இந்த இடம், அதாவது இப்போ நம்ம இருக்கிற இடத்த அப்படியே நீங்கள் மறுபடியும் வந்து ரீச் பண்ணிடுவீங்க. ஏன்னா எல்லாமே சர்க்கிள் தான், அப்படியே சர்க்கிள் அப்படியே சுத்திட்டு வர மாதிரி இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி இந்த இடத்துக்கு நீங்கள் வரதா இருந்தால் கனெக்ட் பிளேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்டர்நேஷ்னல் பிராண்டட் ஷாப்ஸ் இருக்குது. நிறைய நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே நீங்கள் வந்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய மக்கள் நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். காலையில் டைம் வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி தான் வந்துட்டு கொஞ்சம் வேக்கண்ட்டாக தான் இருக்கும். ஸோ மக்கள் நடமாட்டம் அவ்வளோ பெருசாக இருக்காது. உங்களுக்கு சப்போஸ் டெல்லி வந்துட்டு எதனா சப்போஸ் டவுட் இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.